எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vs tamil samayal. இன்றைக்கி vs Tamil சமையலில் ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான thakali satham பார்க்க போகிறோம். thakali satham வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போது thakali satham செய்கிறதுக்கு நான் இந்த கப்பில் 2 கப் அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 கப் தக்காளி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு 7லேருந்து 8 தக்காளி பழம் பெருசு தேவைப்பட்டுச்சு. அப்புறம் ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, briyani இலை, அன்னாசிப்பூ, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், குக்கிங் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். அளவு எல்லாமே நான் செய்யும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. அதில் நான் எடுத்து வச்சுருக்க 4 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஹோல் கரம் மசாலா சேருங்க. நம்ம கரம் மசாலா நல்லா வெடித்து அதுலேருந்து ஃப்ளேவர் வெளியில் வந்தால் தான் அந்த ரைஸ் ஃபுல்லாகவே நல்லா ஃப்ளேவரபுளாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்போது கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதில் பட்டை, கிராம்பு, சோம்பு, briyani இலை, ஏலக்காய், அப்புறம் அன்னாசி பூ இருக்குது. இப்போது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நான் இந்த ஸ்டேஜில் வெட்டி வச்சுருக்க 2 வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் சரியாக வதங்கலைன்னா அந்த ஹோல் டிஷ்ஷுமே நல்லா இருக்காது. அதனால் வெங்காயம் நல்லா வதங்குற வரை நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். வெங்காயம் வதங்கட்டும். இந்த thakali satham வந்து ரொம்ப அப்படியே மசாலாவோடு அப்படி இருக்காது, கொஞ்சம் பிளாண்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், பெரிய ஸ்பூனில். அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக நான் சேர்க்குற மாதிரியே சேர்த்திங்கன்னா இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 3/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், கரம் மசாலா தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெய் வெங்காயத்துலேயே அந்த மசாலா ஐட்டமும் நல்லா வதங்கட்டும். இப்போது நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயில் வதக்கும்போது அந்த வாசனை நல்லா இருக்கும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலை, புதினா இலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லா வதக்கிக்கலாம். குக்கரை மூடும்போது இந்த கொத்தமல்லி இலை புதினா இலை போடாமல் இப்போவே போட்டிங்கன்னா அதோடய வாசனை நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா கடைசியாகவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்சுருக்கிற அரிசியை நான் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் புழுங்கல் அரிசி தான் சேர்க்குறேன், சாப்பாட்டு அரிசி. இந்த ஸ்டைலில் பண்ணுறதுக்கு புழுங்கல் அரிசியே ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு பாஸ்மதி அரிசி வேணும்னா பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சரிசியில் செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி 2 கப் அளவு சேர்த்துக்கிறேன். 2 கப் அளவு புழுங்கல் அரிசிக்கு 4 கப் அளவு தண்ணி சேர்க்கணும் இல்லையா? அதில் 2 கப் தண்ணி, 2 கப் தக்காளி ஜூஸ் சேர்க்க போகிறேன். தக்காளி ஜூஸ் தக்காளியை வெட்டி மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே அரைச்சி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி சேர்த்துருக்க இந்த 2 கப் அரிசிக்கு 2 கப் ஜூஸ்க்காக எனக்கு 7லேருந்து 8 தக்காளி பழம் தேவைப்பட்டுச்சு. இப்போது அரிசியை நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்துக்கு தேவையான உப்பை சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி ஜூஸ் சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு தக்காளி ஜூஸ். இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். புதினா கொத்தமல்லிலாம் ஆல்ரெடி போட்டதுனால நான் இப்போ எதுவுமே சேர்க்கல. இந்த தக்காளியோட ஃப்ளேவர் தான் தூக்கலாக இருக்கும். நான் இப்போது குக்கரை மூடி 2 விசில், அதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துக்கிறேன். வெயிட் பண்ணலாம். இப்போது 2 விசில் வந்துருச்சு. கேஸ் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஹோட்டல் ஸ்டைல் thakali sadam, அதாவது ஃப்ரெஷ்ஷான ஃப்ளேவர் இருக்க thakali satham சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வச்சுருக்கிற அளவு கரெக்டாக இருந்ததுன்னா சாதம் நல்லா பொல பொலன்னு வரும், கீழேயும் ஒட்டாமல் இருக்கும். கரெக்டாக வந்திருக்கு. நான் இப்போது பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஹோட்டல் ஸ்டைல் thakali sadam சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேஸ் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.